வணக்கம் நண்பர்களே. வெளியூர்ல வெளிநாடுகள்ல வேலை பார்க்குறவங்க சமைக்க தெரியாம கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் எனக்கு சாம்பார் வைக்க தெரியறதில்ல, எனக்கு வந்து குழம்பு வைக்க தெரியாது, என்னோட பார்ட்னர் வந்து தான் சமைக்கணும், என்னோட பார்ட்னர் வந்து தான் குழம்பு வைக்கணும் அப்படின்னு அரிசியை குக்கரில் போட்டு காத்துட்டு இருக்கீங்க. வெளிநாட்டில் பணிபுரிகிற நண்பர்களுக்காகவும் உள்ளூர்லேயும் வேலை பார்க்குற நண்பர்கள், பேச்சுலராக நிறைய இடங்கள்ல தங்கி இருக்கிற நண்பர்களுக்காகவும் சாம்பார் இன்னைக்கு எப்படி வைக்கிறதுன்னு காட்ட போகிறோம். பருப்பு, நெய் பருப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நாம ரேஷன் கடை பருப்புல அது கூட கொஞ்சம் பாசிப்பயிரை கலந்து போட்டு நெய் ஊற்றி கமகமன்னு முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறது எப்படின்னு பார்க்க போறோம். இந்த காணொலி நீங்க தொடர்ந்து பாருங்க நண்பர்களே. காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காணொலிக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் பண்றதுக்கு எனக்கு ஆர்வம் கொடுக்கும். முருங்கைக்காய் சாம்பார் செய்வதற்கு என்னென்ன பொருட்கள் தேவை இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட இந்த சாம்பார் ஒரு 6-7 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நாங்கள் வைக்க போறோம். எங்க குடும்பத்துக்காக வைக்க போறோம். சாம்பார் செய்யறதுக்கு 5 முருங்கைக்காய், இது சின்ன சின்ன முருங்கைக்காயா இருக்கிறதுனால ஒரு 5 முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டேன். அது கூட எண்ணிக்கையில ஒரு 20 வெங்காயம் இருக்கும். வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன், 2 உருளைக்கிழங்கு, கூடவே ஒரு பூண்டு ஒரு கட்டி, கேரட்டு 2, மாங்காய் புளிப்புக்காக ஒரு மாங்காய், கத்தரிக்காய் ஒரு 5 கத்தரிக்காய், கூடவே போடுறதுக்கு கருவேப்பிலை, மல்லி வாசனைக்காக 5 பச்சை மிளகாய், கூடவே சர்க்கரை வள்ளி கிழங்கு. இந்த கிழங்க உங்க சமையல்ல எந்தெந்த சமையல்லாம் பயன்படுத்த முடியுமோ இந்த சர்க்கரை வள்ளி கிழங்க சேர்த்துக்குங்க. சாம்பாருக்கு இந்த சர்க்கரை வள்ளி கிழங்க போட்டு சமைச்சோம்னா சுவை அதிகமாக இருக்கும், உடம்புக்கு நிறைய சத்து உள்ளுங்க, அதிக ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் அதிகமாக இருக்குது. உடலுக்கு தேவையான அனைத்து வகையான சத்துக்கள், எண்ணற்ற சத்துக்கள் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்கு. இதையே வள்ளி கிழங்கு அப்படின்னு வருதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முருகன் மலையில பயிர் வச்சதுல நம்ம முப்பாட்டன் முருகன் இருக்காரு. அவர் விவசாயம் செஞ்சப்போ இந்த வள்ளிக்கிழங்கு தான் அதிக பயன்படுத்தியிருக்காரு. இது இனிப்பா இருக்கிறதுனால சர்க்கரை, முருகனோட மனைவி வள்ளிங்கிறதுனால சர்க்கரை வள்ளிக்கிழங்கு. முருகனோட மனைவியான வள்ளி இருக்காங்கல்ல, அவங்களோட பேரை இந்த கிழங்குக்கு சுட்டி வள்ளி கிழங்குன்னு வச்சிருக்கிறாங்க. முன்பெல்லாம் விவசாய நிலங்கள்ல ஆங்காங்கே ஒரு பகுதி சின்ன சின்ன இடங்கள்ல பயிர் பண்ணி இந்த சக்கரவள்ளி கிழங்கை சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. உடல் நல்ல பருமனா வரும்.
துவரம்பருப்பு ஒரு கை சேர அளவு போட்டுக்கிறோம். இந்த மாதிரி மளிகை பொருட்கள், சமையல் பொருட்கள் பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி பட்டை மிளகாயை போட்டு வச்சிங்கன்னா அந்த காரத்துக்கு பூச்சி பிடிக்காமல் இருக்கும். கூடவே பாசி பருப்பு அரை கைப்பிடி போட்டுக்கலாம். பருப்பு வேக வைக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா பருப்புலேருந்து தண்ணீர் வத்திருச்சுன்னா மறுபடியும் நீங்கள் சாம்பாரில் தண்ணீர் பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா நீர்த்து போன மாதிரி இருக்கும். அது வராமல் இருக்கணும்னா பருப்பு வேக வைக்கும்போதே கூடுதலான அளவு உங்கள் சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணீர் வச்சுக்கிட்டிங்கன்னா நீர்த்து போகாது. அப்படி இருந்தும் இடையில தண்ணீர் சேர்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா சுடு தண்ணி சேர்த்துக்குங்க, சாம்பார் நீர்த்து போகாமல் இருக்கும். பருப்பு சேர்த்து மஞ்சள் பொடி போட்டு வேக வைக்கிறோம். மூடி போட்டு நல்லா பருப்பு வேக வச்சு எடுத்துக்குவோம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றுக்கிட்டிங்கன்னா நீர் வந்து சீக்கிரம் சூடாகும், பருப்பு சீக்கிரம் வெந்துடும். பருப்பு நல்லா வெந்து குழஞ்சி வந்துருச்சு பாருங்க. பருப்பு நல்லா வேக வச்சோம், நல்லா அருமையாக பருப்பு வெந்துருச்சு. பருப்பு இந்த மாதிரி வேக வச்சுக்கிட்டோம்னா மத்து போட்டு கடைய வேண்டிய அவசியம் இல்லை. பருப்பு நல்லா சுத்தமாக வெந்துருச்சு. காய்கறியெல்லாம் வெட்டி நல்லா கழுவி தூய்மைப்படுத்தி வச்சாச்சு. முருங்கைக்காய், கேரட்டு, சக்கரவள்ளி கிழங்கு, இங்கே மாங்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காயை தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். வெளியில் எடுத்து வச்சிட்டோம்னா கார வாடை வரும்னு சொல்லுவாங்க. அதனால் தண்ணியில் இருக்கணும் கத்திரிக்காய் எப்பொழுதும். தக்காளி, பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, பூண்டு, மல்லி இலை, கருவேப்பிலை, வெட்டி வச்ச வெங்காயம். எப்பொழுதும் சாம்பார் வைக்கவோ எந்த ஒரு குழம்பு வைக்கவோ சட்டியை நீங்கள் தேர்வு செய்யணும்னா பாதி அளவு குழம்பு வச்சா பாதி அளவு வரணும். அந்த அளவுக்கு சட்டி எடுத்துக்கங்க. அப்போ தான் முழுமையாக வேகும். இல்லைன்னா கீழே வெந்திருக்கும், மேலே வேகாமல் இருக்கும். நீங்கள் கிண்டி விட்டாலும் ஒரு காய் வெந்திருக்கும், அல்லது ஒரு கறி குழம்பு வச்சிங்கன்னா ஒரு கறி வெந்திருக்கும், பாதி கறி வேகாமல் இருக்கும், பாதி கறி வெந்திருக்கும். அதனால் எப்பொழுதும் ஒரு குழம்பு வைக்கணும், சாம்பார் வைக்கணும்னா அந்த சட்டியில் அந்த பாத்திரத்தில் பாதி அளவு வர மாதிரி சட்டியை தேர்வு செஞ்சுக்கிங்க. சட்டி சூடாயிடுச்சு. இதில் எண்ணெயை சேர்த்துக்குவோம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சாம்பாருக்கு எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் சாப்பிட ருசிக்கும். நம்ம சாம்பாருக்கு நெய் ஊற்றி வைக்க போகிறோம்னு சொல்லியிருந்தேன். நெய் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கணும்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் அளவு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா வெந்துருச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயத்தை சேர்த்துட்டு பிறகு கருவேப்பிலையை சேர்க்கலாம். அப்போதான் வாசனை அதிகமாக கிடைக்கும். இல்லைன்னா பொரிஞ்சு மேலெல்லாம் அடிக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கிருச்சு. தக்காளி பச்சை மிளகாய் சேர்த்தாச்சு, பூண்டு சேர்த்தாச்சு. தக்காளி பச்சை மிளகாய் பூண்டு எல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். உருளைக்கிழங்கு போட்டு ஒரு 2 நிமிஷம் வணங்கினா போதும். இருக்கிற காய்கறிகளை போட்டுருவோம். இதில் நாம் சேர்த்துருக்கக்கூடிய காய்கள் அரை வேக்காடு வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு அடிப்பிடிக்காமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோம். உப்பு தேவையான அளவு. காய்கள் அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயை சேர்ப்போம். கத்திரிக்காயை முன்னாடியே சேர்த்தோம்னா கத்திரிக்காய் குழஞ்சி போயிடும். இடையில தண்ணி சேர்த்துக்கிற சூழ்நிலை இருந்ததுன்னா தண்ணி சேர்த்துக்கிறதுக்காக சுடு தண்ணி வச்சுருக்கேன். நம்ம பச்சை தண்ணி சேர்த்தோம்னா சாம்பார் நீத்து போன மாதிரி ஆயிரும். அதனால சுடு தண்ணி ஊற்றுனா சாம்பார் நல்லா தடுப்பாக சாப்பிட்றதுக்கும் சுவையாகவும் பார்க்கறதுக்கும் நல்லா தட தடன்னு இருக்கும். காய்கள் நல்லா வணங்கிக்கிட்டு இருக்கு, அடி பிடிக்கிற மாதிரி இருக்கு. அதனால லேசாக சுடு தண்ணியை சேர்த்துக்குவோம். வெங்காயம் தக்காளிலாம் வேக வேக அது சாந்தா மாறும். அந்த சாந்தா மாறும் பட்சத்தில் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால சுடு தண்ணியை சேர்த்துக்கிட்டோம்னா அடி பிடிக்காம காய்கறிகள் வேகிறதுக்கு உதவி செய்யும். போதுமான அளவு தண்ணி ஊற்றி காய்கறிகள் நல்லா வேகட்டும். மூடி வச்சு ஒரு 5 நிமிடம் வேக வைப்போம். காய்கள் நல்லா வெந்துருச்சு, முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ சாம்பார் பொடியை சேர்த்துருவோம். நாங்கள் பயன்படுத்துறது வீட்டில் சொந்தமாக அரைச்சி வச்சிருக்கிற சாம்பார் பொடி தான், கடைகளில் வாங்கிறது இல்லை. ஒரு ஸ்பூன், இது ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் அளவு வரும். ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். சாம்பாருக்கு சாம்பார் பொடி அதிகம் சேர்க்க தேவையில்லை. பருப்பும் காய்கறிகளும் சரியான கலவை இருந்தால் போதும். சாம்பார் பொடி அந்த தடதடப்புக்கு ருசிக்கு லேசாக சேர்த்தோம்னா போதும்.
பொடி வாடை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுட்டு பருப்பை சேர்த்துக்கிறோம். பருப்பு நல்லா குழைய வேக வச்சு வச்சுருக்கேன், மத்து போட்டு கடையில். பருப்பு வேக வச்ச பாத்திரத்திலேயே தண்ணீர் ஊற்றி கழுவி சேர்த்துக்கிறோம். அதன் பிறகு நமக்கு தேவையான அளவு தண்ணி, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப தடதடப்பாகவும் இல்லாமல், ரொம்ப தடதடப்பாக இருந்ததுன்னா சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். சாம்பாரை சேர்த்து சாப்பிடும் பொழுது இந்த அளவுக்கு தடதடப்பு இருக்கணும். ரொம்ப இருக்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதி வர விடுவோம். 2 நிமிடம் மூடி போட்டு கொதிக்க விட்டோம்னா போதும். கொதி வந்துருச்சு, மூடியை திறந்துருவோம். தலைப்புலன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு நாம் ஒரு மாங்காயில் பாதி மாங்காயை வெட்டி வச்சுருக்கோம். பாதி மாங்காயை இப்போ சேர்ப்போம். இந்த பதத்தில் சேர்த்த பண்ணாதான் புளி கரைசலுக்கு இணையாக நமக்கு புளிப்பும் கொடுக்கும், மாங்காயும் குழையாமல் சாப்பிட்றதுக்கு கையில் கிடைக்கும். இல்லைன்னா மாங்காய் குழஞ்சி போயிடும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ மாங்காயை சேர்க்குறோம். இதுக்கு மேற்படி குழம்ப மூடி வைக்காமல் அப்படியே அனலை கம்மி பண்ணி வச்சு வேக வைக்கணும். எந்த ஒரு குழம்பும் தயாரானது பிறகு அனலை அப்படியே சிம்மில் குறைச்சி வச்சுட்டு ஒரு 10 முதல் 15 நிமிடம் அனல் மெதுவாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா, சிம்மில் வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா குழம்பு மெதுவாக தடிக்கும். தடிக்க தடிக்க ருசியும் கொடுக்கும். நீங்கள் அனல் நிறையா வச்சு வேக வச்சிங்கன்னா குழம்பு கிடு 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 கிடுன்னு வத்திரும், ஆனால் ருசி கிடைக்காது. அதனால் அப்படியே பாருங்கள், அனல் சிம்மில் முழுவதுமாக குறைக்கிறேன். இந்த அளவு அனல் இருந்தால் போதும். 10 நிமிடம் நம்ம அப்படியே இந்த அனலில் வச்சுருப்போம். சாம்பார் நல்லா தட தடன்னு வெந்துருச்சு பாருங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போதுமான தடிப்பு, ரொம்பவும் தண்ணி தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் தடுப்பாக இல்லாமல் சரியான பதத்தில் சாம்பார் தயாராகிடுச்சு. இப்போ இந்த பதத்துக்கு வந்த உடனே அருகில் ஒரு சட்டியை வச்சு, சட்டி சூடான பிறகு சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் 2 ஸ்பூன் அளவு நெய்யை விட்டு, எண்ணெயும் நெய்யும் சூடான பிறகு இதுல கலவையை பாருங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம். வெந்தயம் ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, குழம்பு கசப்பாயிரும். சட்டி அதிகமாக சூடாயிடுச்சு, அனலை குறைச்சிட்டு இந்த கலவையை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இந்த கடைசியாக தாளித்து கொட்டும் போது தான் மணக்கும் பாருங்க, ஒரு மணம், அருமையான வாசனையை கொடுக்கும். நல்லா பொரிஞ்சிருச்சு, குழம்புல சேர்த்துக்கிறோம்.
வாசம் கமகமன்னு வாசனை. கடைசியாக பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா செரிமானமாகும், வயிற்றுல காற்று இருந்தால் வெளியாக்கி விட்டுரும். பொதுவாகவே வயிற்றுல காற்று சேரக்கூடாது. வயிற்றுல ஏன் காற்று சேருது? அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது, நேரம் தவறி சாப்பிட்றது, சாப்பிட்ட உடனே தூங்க போகிறது, இது எல்லாமே சேர்ந்து தான் வயிற்றுல கேஸ்ட்ரிக் பிரச்சனையை உண்டு பண்ணுறது. அடக்கி வச்சுக்கிட்டு அவஸ்தைப்படுவாங்க நிறைய பேர். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நேரம் தவறி சாப்பிட்றது, சாப்பிட்ட உடனே தூங்குவது, மிகவும் லேட்டாக இரவு உணவு எடுத்துக்கிறது, உணவு எடுத்த உடனே தூங்குறது. அதாவது தூங்குறதுக்கும் சாப்பாட்டுக்கும் இடைவேளை குறைந்தது 3 மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வயிற்றுல கேஸ் தங்காது. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற மல்லி இலைகளை மேலே தூவி அடுப்பை அணைச்சிடுறோம். அருமையான வாசனையான சாம்பார் தயாராகிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். அருமையான சாம்பார் சாதம் என் மகள்களோடு பாருங்க. அப்பளம், நாட்டுக்கோழி முட்டை, அருமையான சாம்பார் சாதம். என் செல்லக்குட்டி சாப்பிடு, சாப்பிட்டு அழகுட்டி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க. என் அழகு பிள்ளை எல்லா ருசியும் கண்டுபிடிப்பார். சாப்பிடுங்க, பசிக்குது. பசியான நேரத்துக்கு இந்த சாம்பார் சாதத்துக்கும் இந்த அப்பளத்துக்கும் என்ன ஒரு அட்டகாசம். நல்லா இருக்கா ஐயா? ஏய், நெய் ஊற்றுல, நெய் இந்தாளக்கா ஊற்று. அப்போ பாப்பா கொஞ்சம் ஊற்று.
நல்லா ஊற்றுங்கண்ணா.
உனக்கு பிடிச்ச அளவு ஊற்று, ஊற்றுன்னு ஊற்று. போதுமா போதும். நெய் ஊற்றணும் நல்லா இருக்குப்பா. ஆ
நீ ஏன் பாயில கையில் வச்சுருங்க?
சாம்பார்னா மாங்காய் போட்டு, முருங்கைக்காய் போட்டு, உருளைக்கிழங்கு போட்டு, கேரட்டை போட்டு, அப்படியே கத்திரிக்காயை கோம்போட போடணும். அப்போ தான் அட்டகாசமான ருசியாக இருக்கும். கத்திரிக்காயை கோம்போடு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நண்பர்களே, இந்த சாம்பார் வைக்கிற காணொளி முழுசாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். நீங்களும் இந்த காணொலியை பார்த்து கற்றுருப்பீங்கன்னு நம்புகிறேன். சாம்பார் நிறையா வகையில் வைக்கலாங்க. காயை பருப்பில் போட்டு வைக்கலாம். முதல்ல காயை வணக்கிட்டு பெரட்டிட்டு வைக்கலாம். பருப்பை வேக வச்சு பருப்பில் காய்கறியெல்லாம் போட்டு வைக்கலாம். 4-5 ரகம் இருக்குது சாம்பாரில். நம்ம இன்னைக்கு ஒரு ரகத்தை சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த காணொலியை பார்த்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு சாம்பார் ருசியாக இருந்துச்சா இல்லையாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கருங்காலி மாலை நீங்கள் வாங்கி அணியணும்னு விருப்பப்படுறீங்களா? தூய கருங்காலி மரங்கள் எங்கே இருக்குது, கருங்காலி மரத்தோட முழு மரத்தோட காணொலி, கருங்காலி மாலை எங்கே கிடைக்குது அப்படிங்கிற காணொலி நம்ம பண்ணியிருக்கோம். கருங்காலி மாலை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த காணொலியை தொட்டு பாருங்கள். கைபேசி எண்ணுக்கு அழைச்சி நீங்கள் கருங்காலி மாலை, சுத்தமான கருங்காலி மாலை பரிசோதனை முறையிலையும் நீங்கள் வாங்கிக்கலாம், நேரில் வந்து வாங்கிக்கலாம். நண்பர்களை, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து என்னோட காணொலிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. காணொலி பிடிச்சிருந்ததுன்னா காணொலிக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிறருக்கு இந்த காணொலியை பகிருங்க.